ரொம்ப ஆடாதீங்க EPS, பிரதமர் வந்தா உங்களுக்கு என்ன அன்றே சொன்ன ஜெயலலிதா, ttvthinakaran அதிரடி. இதை பற்றி நாம் விரிவாக காணலாம். பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வதற்காக வேலூர் வருகை தந்த அமமுக பொதுச் செயலாளர் ttvthinakaran காட்பாடியில் செய்தியாளர்களுக்கு அளித்த பேட்டியில், கடந்த முறை தேர்தல் முடிந்த பிறகு கேதார்நாத் சென்றார். பிரதமர் இந்த முறை தமிழகம் வருவது தேர்தல் விதிமுறைக்கு எதிரானது இல்லை. விவேகானந்தர் இல்லத்தில் பிரதமர் தவம் இருப்பதால் வாக்காளர்களை எந்த விதத்தில் பாதிக்கும் என்று தெரியவில்லை. இந்தியா கூட்டணியினர் மோடியை கண்டு பயப்படுகிறார்கள். மோடியின் ஒவ்வொரு செயல்பாட்டுக்கும் எதிராக பேசுவதையே வேலையாக வைத்திருக்கிறார்கள். மதவெறி பிடித்த யானையை விட கொடூரமானது பாஜக என்று ஜெயக்குமார் கூறியிருக்கிறாரே என கேட்டதுக்கு, பாஜக கூட்டணியில் இருந்தபோது அவருக்கு தெரியவில்லையா? இவர்கள் வெளியே வந்ததும் அவர்களுக்கு மதம் பிடித்து விட்டது. அரசியலுக்காக திமுக சிறுபான்மையினரின் காவலர்கள் என சுட்டிக்காட்டுகிறார்கள். ஆனால் அவர்களுடைய வீட்டில் கோயிலுக்கு சென்று பூஜை செய்கிறார்கள். இது போன்ற மலிவான அரசியலை தமிழகத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. பிரதமர் தியானம் செய்வதனால் என்ன பாதிப்பு ஏற்பட போகிறது? அது நல்ல விஷயம்தானே. முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா குறித்து பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை சொன்னதில் தவறில்லை. இந்துத்துவா என்பது வாழ்வியல் முறை என்று உச்சநீதிமன்றமே கூறியுள்ளது. எல்லா மதங்களையும் அரவணைத்து செல்வதுதான் இந்துத்துவா. அதேபோல் 1984ஆம் ஆண்டு ஜெயலலிதா எம்பியாக இருந்தபோது காஷ்மீருக்கு 370வது பிரிவு வேண்டாம் என்று தெரிவித்தார். ராமர் கோயில் கட்டுவதற்கு பாகிஸ்தானிலா கட்ட முடியும், இங்குதான் கட்ட முடியும் என பேசி ஆதரவாக இருந்தார். அம்மா தெய்வ பக்தி மிக்கவர், பிறந்த மதத்தின் மீது நம்பிக்கை கொண்டவர். பிறந்த மதத்தின் மீது நம்பிக்கை உள்ளவர்கள் மற்ற மதத்தையும் மதிப்பார்கள். அம்மா இந்து என்பதை அவரே சொல்லியுள்ளார். மக்களை ஏமாற்றுவதற்காக திமுகவும் அதன் கூட்டணி கட்சிகளும் அரசியலுக்காக ஏதாவது சொல்லி வருகிறார்கள். தமிழகத்தில் பாஜகவை வளர்ப்பதே திமுக தான். தமிழகத்தின் போதைப் பொருள் அதிகளவில் பரவி வருவதால் சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு உள்ளது. போதைப் பொருட்களை பயன்படுத்துவதனால் என்ன செய்கிறோம் என்று தெரியாமல் குற்றச்சம்பவங்களில் ஈடுபட்டு வருகின்றனர். எனவே தமிழகத்தின் போதைப் பொருள் கலாச்சாரத்தை காவல்துறை இரும்பு கரம் கொண்டு அடக்க வேண்டும். இளைஞர்களையும் மாணவர்களையும் குறிவைத்து இந்த போதைப் பொருள் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இதனையெல்லாம் தடுத்து வருகின்ற சமுதாயத்தை பாதுகாக்கின்ற முயற்சியில் ஆளுகின்ற ஆட்சியாளர்கள் இதனை செய்ய வேண்டும். அதை விட்டுவிட்டு குஜராத்திலிருந்து வருது, அதனால் இங்கே தடுக்க மாட்டோம் என சொல்வது நியாயமில்லை. அங்கே வந்தால் என்ன, இங்கே தடுக்க வேண்டியதுதானே. தமிழகம் இன்றைக்கு போதைப் பொருள் ஹப்பாவாக மாறி வருகிறது. அண்டை மாநிலங்களிலிருந்து தமிழகத்திற்கு கிடைக்க வேண்டிய தண்ணீர் கிடைக்காமலும் மற்றும் அணைகளையும் கட்டி வருகின்றனர். இதனை இந்தியா கூட்டணியில் உள்ள திமுக தலைவர் மு.க. ஸ்டாலின் அவர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தி தமிழகத்தின் உரிமைகளை பாதுகாக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். செல்வ பெருந்தகை சொல்கிறார் இராணுவத்தை கொண்டு வர வேண்டும் என. அதையெல்லாம் எதற்கு? உங்க கட்சி தான் அங்கு ஆட்சியில் இருக்கு, நீங்க பேசி தீர்வு காணலாமே என கூறினார். மேலும் அவர் கூறியதாவது, சோனியா காந்தியிடம் சொல்லி கர்நாடக முதலமைச்சர் மற்றும் துணை முதலமைச்சரிடம் பேசி பேயாட்டம் ஆடாமல் தமிழகத்தின் உரிமையை வாங்கலாமே. தமிழகம் என்ன பிச்சையா கேட்கிறது? தமிழகத்தில் பல்வேறு பிரச்சனைகளை தீர்க்க மூன்றாவது முறையாக பிரதமராக மோடி வந்தால்தான் தீர்க்க முடியும். ராகுல் காந்தி வந்தால் நாடு சோமாலியாக மாறிவிடும். அம்மாவின் தொண்டர்கள் அனைவரும் ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்று தான் நினைக்கிறார்கள். ஆனால் பழனிசாமி போன்றவர்கள் பதவி சுயநலம், வெறி, பணத்தமிழ், அதிகாரத்திமிரில் ஆட்டம் போடுகிறார். இவற்றையெல்லாம் தமிழக மக்கள் பார்த்து கொண்டுதான் இருக்கிறார்கள். அம்மாவின் தொண்டர்கள் விரைவில் அனைவரும் ஒன்றிணைந்து வருவார்கள் என என்னுடைய நம்பிக்கை. மேலும் ஜூன் 4க்கு பிறகு அதிமுகவில் யாருக்கு அதிரடி மாற்றம் நடைபெறும் என்பதை பொறுத்திருந்து பாருங்கள் என்று கூறினார்.